சேனல். நாங்கள் ஒரு வாரம் கழிச்சு இப்போ தான் வந்து குக்கிங் வீடியோ போடுறோம். ஸோ அதனால் இதுக்கு மேலே டெய்லியுமே வந்து குக்கிங் வீடியோ வந்து வரும். அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் எத்தனையோ வீடியோ போட்டுட்டோம், ஆனால் நீங்கள் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பூரியும் கிழங்கு குழம்பும் வந்து செய்ய போகிறோம்.
கிழங்கு குழம்பு.
அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் மூணு கிழங்கு, ஒரு பெரிய தக்காளி, அஞ்சு கிழங்கு, ஒரு பெரிய தக்காளி, அப்புறம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, அப்புறம் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் தட்டி வச்ச ஆறு வெங்காயம் போதும்.
அஞ்சு கிழங்கு
வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம் கைஸ்.
குக்கர் வச்சுக்கலாங்க.
குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா காஞ்சிருச்சு. எவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கலாம்?
ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா கடிஞ்சு காஞ்ச உடனே
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம்.
இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து
ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வத்தல், பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தட்டி வச்சது, கருவேப்பிலை கொஞ்சம் வணக்கிக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி, அப்புறம் உருளைக்கிழங்கு. நீங்கள் வேணும்னா வேக வச்சு தோல் உரித்து அப்புறம் தாளிச்சுக்கலாம். நான் இன்னைக்கு குக்கர்லேயே ஒரே மட்டும் செய்கிறேன். ஒரு அரை பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன். ஒரு நல்லா இதெல்லாம் நல்லா ஒரு கலர் கலரி இது பச்சை மிளகாய் போட்டு மஞ்சத்தூள் போட்டும் செஞ்சுக்கலாம். என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை, அதனால மிளகா பொடி போட்டு செய்கிறேன். இதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு துளி தேங் தேங்காய் இருந்தால் அரைச்சி ஊற்றி குக்கரை வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேவையான அளவு சால்ட்டு கிளறிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம். கொஞ்சம் கெட்டிமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டோம். தலை கொஞ்சம் தூவிட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டு இறக்கிக்கலாம். மூடி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ பூரி போட்டுடலாம். பிடிச்சி வச்சுருக்கோம். அடுத்து பூரியை தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஷேப் ஒர்க்காக கட் பண்ணிக்கலாம். பூரினா சின்னதாக தானே இருக்கும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். பூரி சுடுறோம்.
அடுப்பை தட்டிக்கலாம், தட்டி வச்சுக்கலாம்.
சட்டி நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்டார்ட்.
இந்த மாதிரி போட்டிங்கன்னா அது மேலே எலும்பி வந்துருச்சுன்னா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, தேய்ச்சி வச்சுருக்கோம். இதை ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். அடுத்து இப்போ எடுத்துடலாம்.
இதே மாதிரி எல்லா பூரியும் போட்டு எடுத்துடலாம்.
இப்படி அமுத்தி அமுத்தி விட்டிங்கன்னா பூரி நல்லா உப்பெல்லாம் வரும். இது மைதா பூரி.
இப்போ வந்து விசில் போயிடுச்சு, திறந்து பார்க்கலாம்.
ஆவி பறக்க பறக்க கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க கைஸ், குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கிழங்கு வேகலைன்னா இப்படி கரண்டி வச்சு இப்படி அமுத்துனீங்கன்னா இன்னும் திக்காயிரும் குழம்பு.
இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. பூரி with கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்புறம் thanks for வாட்சிங். Bye bye.